பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியத்திற்கும் மேன்மைக்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, காண கிடைக்காத அரிய பொக்கிஷம் நமக்கு தரப்பட்டிருக்கிறது. குழந்தை அல்லது வேறு வகையான சொத்துக்கள் அல்லது வேறு வகையான நியாமத்துக்கள். திடீரென ஏற்பட்ட சோதனையில் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். குழந்தைகள் குழந்தை இறந்து விட்டது. அன்பிற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரியவர்களே, நீண்ட கால போராட்டத்தில், நீண்ட கால ஆசையில், நீண்ட கால துவாவில் அல்லாஹ் தந்த நியாமத்தான குழந்தை, நீண்ட கால போராட்டத்தில், நீண்ட கால ஆசையில் அல்லாஹ் அவனுக்கு தந்த வீடு, நீண்ட கால போராட்டத்தில், நீண்ட கால ஆசையில் அல்லாஹ் அவனுக்கு தந்த நகை நட்டு ஆபரணங்கள் சொத்து. இந்த சூழலில் திடீரென ஏற்பட்ட பயங்கரமான வெள்ள பிரளயத்தில், திடீரென ஏற்பட்ட இயற்கை சீற்றத்தில் கடுமையான மழைப்பொழிவு ஏற்பட்டு அவன் வீடு தண்ணீரில் மூழ்கி அவன் தன் மக்களுக்காக சேர்த்து வைத்திருந்த நகை நட்டு ஆபரணங்கள் அனைத்துமே தொலைந்து போய்விட்டது, மண்ணில் புதைந்து விட்டது. அதே போல சொத்துக்கள் அவன் எதிரிகளால் சூறையாடப்பட்டு விட்டது. அவன் பார்த்து பார்த்து போற்றி போற்றி வளர்த்த அவன் பெற்றெடுத்த பிள்ளை திடீரென ஏற்பட்ட நோயால் அந்த குழந்தை நவுதுபில்லா மரணத்தை தழுவிவிட்டது. ஒரு மூமின், அதுவும் அல்லாவையே சுற்றி சுற்றி வரக்கூடிய மூமினுக்கு இது எவ்வளோ பெரிய மன உளைச்சலை ஏற்படுத்தும். ஒருத்தனுக்கு கொடுக்காமே இருந்துட்டா ஒன்றுமில்லை, கொடுத்துட்டு அனுபவிக்கின்ற நேரத்தில் அல்லது அனுபவித்து கொண்டு இருக்கும்போது திடீரென அது பறிக்கப்படும் போது அவனுடைய உள்ளம் படுற பாடு வேதனை சொல்லி மாளாது. அது ஒரு தர்திரத்தின் உச்சம். அது அது ஒரு வகையான தர்திரம், ஒரு வகையான சோதனை. அந்த மாதிரி பர்டிகுலர் சோதனை இல்லாம கொடுக்கப்பட்ட நியாமத்துக்கள் நிரந்தர தன்மையோடு இருக்கணும். கொடுக்கப்பட்ட பாக்கியங்கள் எந்த பாதிப்பும் இல்லாம இருக்கணும். காலம் முழுக்க அதை அனுபவிக்கின்ற அந்த ஒரு நல்ல நசீபை அல்லாஹ் நமக்கு தர வேண்டும் எனில், எங்கள் நாயகம் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட ஒரு அற்புதமான துவாவைத்தான் இது போன்ற பேராபத்துக்களும் பெரும் கஷ்டங்களும் திடீரென ஏற்படக்கூடாது என்பதற்காக உங்களுக்கு வசீஃபாவாக நான் கொண்டு வந்திருக்கிறேன். எங்கள் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அற்புதமான முறையில் கேட்ட துவா ஸ்கிரீனிலும் தருகிறேன், வாய் வார்த்தையாகவும் சொல்கிறேன். எங்கே பாருங்கள்.
அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஜவாலி நிஅமதிக வ தஹவ்வுலி ஆஃபியத்திக வ ஃபுஜாஅத்தி நிக்மத்திக வ ஜமீஇ சக்திக. அர்த்தத்தை பாருங்கள். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக, யா அல்லாஹ் உன்னிடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். மின் ஜவாலி நிஅமத்திக, உன்னுடைய நிஅமத் வந்து திடீரென நீக்கப்படுவதிலிருந்து, உன்னுடைய நிஅமத் பறிக்கப்படுவதிலிருந்து, எனக்கு தரப்பட்ட நிஅமத், நீ எனக்கு பிக்சடாக தந்த அந்த நிஅமத் திடீரென சோதனையால் பறிக்கப்படுவதிலிருந்து நான் உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடுகிறேன். தஹவ்வுலி ஆஃபியத்திக்க, நீ தந்த அரிய பொக்கிஷமான ஆரோக்கியம், அந்த ஆரோக்கியம் திடீரென சீர்குலைந்து போய் கெட்டு போய் திடீரென அந்த ஆரோக்கியம் என்னிலிருந்து புடுங்கப்படுவதிலிருந்தும் நான் என்ன செய்கிறேன், புடுங்கப்படுவதிலிருந்து உன்னிடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். ஃபுஜாஅத்தி நிக்மத்திக்க, திடீரென ஏற்படக்கூடிய உன்னுடைய கோபத்திலிருந்து நான் பாதுகாப்பு தேடுகிறேன். அது தாங்க முடியாதுப்பா, உன்னுடைய திடீர் கோபத்தை என்னால் தாங்கவே முடியாது, அதனால் உன்னுடைய திடீர் கோபத்தை கோபத்திலிருந்து நான் பாதுகாப்பு வேண்டுகிறேன். ஜமீ இசக்திக்க, உன்னுடைய வெறுப்பு எங்கெல்லாம் இருக்கிறதோ அத்தனையிலிருந்து நான் பாதுகாப்பு தேடுகிறேன். உன் வெறுப்பிற்குரிய காரியத்தை எந்த வகையிலும் கனவுல கூட நினைச்சு பார்க்கவே கூடாது, அதிலிருந்து நான் உன்கிட்ட என்ன செய்கிறேன், பாதுகாப்பு தேடுறேன்டு அற்புதமான முறையில் எங்கள் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட துவா. இந்த துவாவை நீங்கள் ஏழு முறை ஓதுவது உங்களை எந்த வகையான சோதனைக்கோ எந்த வகையான வேதனைக்கோ ஆளாக்க விடாது. திடுகூடாக ஏற்படக்கூடிய இது போன்ற நிகழ்வுகளிலிருந்தும் அல்லாஹ் உங்களை பாதுகாத்து விடுவான். குழந்தை செல்வம் நீண்ட காயிலோடு நீண்ட ஆயுளோடு வாழும். உங்களுக்கு தரப்பட்ட சொத்துக்கள் எந்த சேதாரமும் இல்லாமல், எந்த பின்னடைவும் இல்லாமல், எந்த விதமான சோதனையும் இல்லாமல் நிலை பெற்று இருக்கும். இப்படி சொல்லிக்கொண்டே இருக்கலாம். அப்போ இந்த துவாவை உங்களுடைய வாழ்க்கையில் முக்கியமான ஒன்றாக நீங்கள் ஓதிக்கொள்வது முஸ்தஹப்பாக ஆக்கப்பட்டிருக்கிறது. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னால் லைக் செய்யுங்க, ஷேர் செய்யுங்க, சப்ஸ்கிரைப் செய்யுங்க. எல்லாவற்றை விட மேலாக எங்களுக்காக துவா செய்யுங்க. வசீஃபாவை சொல்லி கொடுத்தேன் இல்லையா, எனக்காக துவா செய்யுங்க. அல்லாஹ் ரஹ்மத் செய்வானாக. ஜஸாக் அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.